அவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம். என்னுடைய பேர் குட்டிமணி. நான் பார்த்தீங்கன்னா இங்கே பெங்களூர்ல வேலை செஞ்சுட்டு இருக்கேன். உங்க எல்லாத்துக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் வந்து மாணவர்கள் போராட்டம் வந்து நல்ல தீவிரமாக போயிட்டு இருக்கு. எந்த ஒரு எல்லா சமூகமும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்றது ஒரு வேண்டுகோள். அதன்படி நாங்கள் இப்போ பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்று மார்ச் 17 2013 அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்தோம்.
ம் ம் ம்
தமிழீழத்துக்கான பொது வாக்கெடுப்பு எடுக்க கோரியும், தமிழீழம் அமைகிறதா தமிழோட ஒரு ஒரு முக்கிய இலக்காக வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து பெங்களூர்ல அவங்களுக்கு எதிராக வந்து, அதாவது மாணவர்களுக்கு ஆதரவாக இங்கே வந்து ஒரு உண்ணாநிலை போராட்டம் நடத்துறதா இருந்தது. பல்வேறு கஷ்டங்களுக்கு இடையில நாங்கள் வந்து அந்த உண்ணாநிலை போராட்டம் வந்து நாங்கள் காவல் இருந்த ஒரு சில அனுமதிகள்லாம் மறுக்கப்பட்டு கடைசியில் ஒரு அடையாள போராட்டமாக நாங்கள் இங்கே வந்து நடத்திட்டு இருக்கோம். இது வந்து பல்வேறு உணவாளர்கள் கலந்துருக்காங்க. இதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்னதான் போராட்டம் அவங்க பண்ணினாலும் இதை வந்து மற்றவங்களுக்கு, மற்ற மாநிலத்துக்காரங்களுக்கும், மற்ற மொழிக்காரங்களுக்கும் இந்த பிரச்சனை என்ன அப்படின்றதே யாருக்குமே தெரியாம இருக்கு. இதை வந்து முக்கியமா அவங்களுக்கு தெரிய வைக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதன்படி நாங்கள் இந்த போராட்டம் நடத்திட்டு இருக்கோம்.
ம்
இந்த போராட்டம் வந்து கண்டிப்பா எங்க மாணவர்களுக்கான கண்டிப்பா ஒரு ஆதரவு அமையும். மாணவர்கள் எக்காரணத்தை கொண்டு தங்களோட போராட்டத்தை நிறுத்திட வேணாம். கண்டிப்பா வந்து உலக தமிழர்கள், பெங்களூர்ல வாழ் தமிழர்கள், எல்லா பக்கம் இருந்த தமிழர்கள் வந்து கண்டிப்பா மாணவர்களுக்கான ஆதரவை நாங்கள் கண்டிப்பா வழங்கிட்டே இருப்போம். எங்களால் அங்கதான் போராட முடியல அப்படின்னா கண்டிப்பா நாங்கள் இங்க போராட முடியும். எதற்காகவும் மாணவர்கள் வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும் அதை நிறுத்திட வேணாம். கண்டிப்பா எல்லா மாணவர்களும் போராடணும். மாணவர்கள் மட்டும் போராடினா போதாது, எல்லா மக்களும் தமிழ்நாட்டில் வந்து போராடினா அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்தா மட்டுமே இது வந்து சாத்தியமாகும். நீங்க போராட போராடத்தான் அரசாங்கத்துக்கு இது என்னன்னு தெரியும். நீங்க போராட போராட தான் மற்ற மாநிலத்தில் என்னன்னு தெரியும். இதை வந்து நாங்க முழுமையாக ஆதரிக்கிறோம். எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எங்களோட உதவியை செய்வோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த இதை வந்து நீங்க சமூக வலைத்தளங்கள்ல கண்டிப்பா பரப்புங்க. ஏன்னா அதுதான் முக்கியம். எந்த ஒரு நியூஸ் சேனலுமே எந்த ஒரு இதுவுமே வந்து எங்களுக்கு சொல்ல கிடையாது. நாங்க ஒன்னா இங்க கூடினதுக்கு ஒரே காரணம் வந்து ஃபேஸ்புக் அப்படின்ற ஒரு இது மட்டும்தான். இவ்வளவு பெரிய கூட்டம், இவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்க அப்படின்னா இது வந்து ஒரு முக்கியமான கூட்டம் தான். இது வந்து நாங்க எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு பேர் வருவாங்க அப்படின்னு. ஒரு 5 பேர் 10 பேர் தான் வருவாங்கன்னு நினைச்சோம். ஆனா இவ்வளவு பேர் வந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் வந்து ஃபேஸ்புக் அப்படின்ற அந்த ஒரு சமூக வலைத்தளம் தான். இது மூலியமா நாங்க வந்து நேற்று ஒரு நாள் சொல்லி நேற்று மதியம் தான் எங்களுக்கு தகவலே தெரிஞ்சது. நேற்று மதியம் தகவல் தெரிஞ்சு நாங்க இவ்வளவு தூரம் இங்க ஒண்ணு சேர்ந்திருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா நிறைய பேர் இருக்கோம். இதுக்கும் எங்களுக்கு ஒரு கால அவகாசம் கிடைச்சிருந்தது அப்படின்னா நாங்க நிறைய பேர்த்து கூட்டிட்டு வந்திருப்போம். இந்த அளவுக்கு கால அவகாசம் எங்களுக்கு கிடைக்காத ஒரே காரணத்துக்காக இங்க இவ்வளவு பேர் தான் எங்களால் சேர முடிஞ்சது. மேற்கொண்டு நாங்க எங்களுடைய போராட்டங்களை வரும் காலங்களில் நடத்தலாம்னு இருக்கோம். கண்டிப்பா இது தமிழர்களுக்கான போராட்டம் கண்டிப்பா சாத்தியமடையும். தமிழர்களின் தாகம் தமிழீழ தாயகம்.
So finally, what you are going to tell for students? They are protesting in Tamil Nadu, no? So what you are going to tell?
Actually, I am supporting fully. I am supporting for the students of Tamil Nadu who are protesting against the Sri Lanka, and they need the solution for the investigation.
Okay.
International war crime investigation should take place in Sri Lanka, and they want, they need it.
Mm,
That people of Tamil in Sri Lanka, the Tamils in Sri Lanka, they need the international war crime investigation, and they need, and we as we all Tamil needs and separate nation. Thank you.
okay.